புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
தளபதி அவர்களின் தளபதி காசு கொடுத்து வரி பணத்துல கொள்ளடிச்ச பணத்துல காசை கொடுத்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களையும் நீங்க இட்டுன்னு வருவீங்க. மாநாடு ஒரு மாநாடு இல்ல, ரெண்டு மாநாடு கட்சி தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்துல மட்டும்தான். இப்படி போராடுவது ஒரு சாதாரண கோரிக்கைக்காக அல்ல. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு வாக்குரிமையை பறிப்பது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். நாம் கேட்கும் கேள்விகளுக்கு நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை உடனடியாக குளறுபடிகள் நிறைந்த இந்த நடவடிக்கையை முழுமையான மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். நடத்தும் முறையை கட்டாயமாக ஆக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் மிரட்டுவதை ஆள் மாறாட்டம் செய்வதையும் அத்தனை பேர் மீதும் பாரபட்சமின்றி ஓயாது இந்த அநீதிக்கு துணை போகும் தனி நபர்களின் வாக்கு உரிமைகளையும் உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். அவர் ஆணைப்படி வாக்குச்சாவடியில் தமிழ் இப்படி போராடுவது ஒரு சாதாரண கோரிக்கைக்காக அல்ல. நமது நாட்டின் நமது மாநிலத்தின் ஜனநாயக ஆணிவேரையை அசைத்து பார்க்கும் ஒரு மாபெரும் விஷயத்திற்காக நமது குரலை பதிவு செய்ய கூடியிருக்கிறோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில் நடைபெறுவது உண்மையில் என்ன? குறிப்பிட்ட பகுதிகளில் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று ஆளும் தரப்பு கருத்தும் மக்களின் பெயர்களை எந்தவித முன்னறிவிப்புமின்றி கூட்டம் கூட்டமாக நீக்கப்படுகின்றது என்று மக்கள் நம்மிடம் கூறுகிறார்கள். வீடு மாறி சென்று விட்டதாகவோ இறந்து விட்டதாகவோ போலி காரணங்கள் கூறி உயிருடன் இருக்கும் குடிமகனின் வாக்குரிமையை பறிப்பது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். அதே சமயம் கள்ள ஓட்டுகளை போடுவதற்காக இல்லாத நபர்களின் பெயர்களும் ஒரே நபரின் பேரில் பல இடங்களில் சேர்க்கப்படுகின்றன என்றும் கூறுகிறார்கள். இது எதை காட்டுகிறது? நேர்மையான தேர்தலை நடத்த ஆட்சியாளர்களுக்கு விருப்பமில்லை. அதிகாரத்தின் துணையோடு குறுக்கு வழியில் வெல்ல துடிக்கிறார்கள் என்பதையே காட்டுகிறது. பழைய வாக்காளர்கள் முதல் புதிய வாக்காளர்கள் வரை பலருக்கும் இதனால் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. படித்தவர்களுக்கே கடினமான இந்த செயல்பாட்டில் பாமர மக்கள் என்ன செய்வார்கள்? நாம் கேட்கும் கேள்விகளுக்கு யாரிடம் முறையான தெளிவான பதில் இல்லை. சர்வர் பிரச்சனை என்கிறார்கள், தொழில்நுட்ப கோளாறு என்கிறார்கள். இது கோளாறு அல்ல, இது குளறுபடி, இது அலட்சியம் அல்ல, இது ஆளும் கட்சிக்கு சாதகமான அரசியல் சூழ்ச்சி. நண்பர்களே, சிந்தித்து பாருங்கள். நம் தலைவர் தளபதி சொன்னது போல ஒரு குடிமகனின் மிக முக்கியமான ஆயுதம் எது? வாக்கு செலுத்தும் உரிமை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கும் அந்த ஒற்றை ஆயுதத்தை பறிப்பது நம்முடைய குரல் வலையை நெரிப்பதற்கு சமம். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இங்கு யார் வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த அதிகார வர்க்கமும் ஆளும் கட்சியும் தான் தீர்மானிக்கிறார்கள். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை தெளிவானவை. உடனடியாக குளறுபடிகள் நிறைந்த இந்த நடவடிக்கையை முழுமையான மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும்.